ஸ்டாலின் என்கின்ற ஒரு மகத்தான திட்டம் தமிழ்நாட்டின் அரசியல் வரலாற்றில் மட்டுமல்ல, வீடு தேடி அரசு என்கின்ற வகையில் இந்திய அரசியல் வரலாற்றில் முதன்முறையாக நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்கள் ஜூலை திங்கள் பதினைந்தாம் தேதி சிதம்பரம் நகராட்சியில் இந்த சீரிய திட்டத்தை தொடங்கி வைத்தார்கள்.
சத்யம் டவுன் பண்ணுப்பா.
இந்த திட்டம் தமிழ்நாட்டில் இன்றைக்கு புதிதாக மக்களை தேடி சென்று பத்தாயிரம் முகாம்கள் நடத்தி அதில் ஊராட்சி பகுதிகளில் பதினைந்து துறைகள் நாற்பத்தி ஆறு சேவைகள் என்கின்ற வகையிலும் நகராட்சி பகுதிகளில் பதிமூன்று துறைகள் நாற்பத்தி மூன்று சேவைகள் என்கின்ற வகையிலும் இந்த மகத்தான திட்டம் தொடங்கப்பட்டது.
வசந்த் மைக்கை டவுன் பண்றான். வசந்த் வசந்த் மைக்கை டவுன் பண்றா.
நகரப்புற நகர்ப்புற பகுதிகளை பொறுத்தவரை நகராட்சி நிர்வாகம் மற்றும் குடிநீர் வழங்கல் துறை, வருவாய் மற்றும் பேரிடர் மேலாண்மை துறை, மருத்துவம் மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை, எரிசக்தி துறை, கூட்டுறவு உணவு மற்றும் நுகர்வோர் பாதுகாப்பு துறை, மாற்றுத்திறனாளிகள் நலத்துறை, ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியினர் நலத்துறை,
வெங்கட் டவுன் பண்ண வெங்கட்.
பாக்குறாளா நீ?
பிற்படுத்தப்பட்டோர் மிகவும் பிற்படுத்தப்பட்டோர் சிறுபான்மையினர் நலத்துறை, தொழிலாளர் நலன் மற்றும் திறன் மேம்பாட்டுத்துறை, வீட்டு வசதி மற்றும் நகர்ப்புற வளர்ச்சித்துறை, சிறு குறு மற்றும் நடுத்தர தொழில்கள் நிறுவனங்கள் துறை, சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறை, தகவல் தொழில்நுட்பவியல் மற்றும் டிஜிட்டல் சேவைகள் துறை என்று பதிமூன்று துறைகளின் சார்பில் நாற்பத்தி மூன்று சேவைகளை வழங்குகிற ஒரு மகத்தான திட்டம்தான் உங்களுடன் ஸ்டாலின் என்கின்ற மகத்துவமிக்க திட்டம்.
நாகார்ஜுன்
என்னடா உருடிக்கிறீங்க?
இந்த திட்டத்தின்படி பத்தாயிரம் இடங்களில் முகாம்கள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. பெருநகர சென்னை மாநகராட்சியை பொறுத்தவரை இருநூறு வார்டுகள் இருக்கிறது.
உங்களால் ராக்கெட் விட்றா.
ஒவ்வொரு வார்டுக்கும் ரெண்டு இடத்தில் இந்த முகாம்கள்
ஆ,
ஓ புதிய தலைமுறை டவுன் பண்ணியா?
திட்டமிடப்பட்டிருக்கிறது.
உங்கள்தான் ராக்கெட் விட்றா.
அந்த வகையில் சென்னையை பொறுத்தவரை நானூறு இடங்களில் இந்த முகாம்கள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது.
புதிய தலைமுறை பாலிமர்
நானூறு இடங்களில் நடைபெற்றுக் கொண்டிருக்கிற முகாம்களை பொறுத்தவரை மாண்புமிகு முதல்வர் அவர்கள் ஜூலை திங்கள் பதினைந்தாம் தேதி தொடங்கி இந்த மாதம் இறுதி வரை தினந்தோறும் ஆறு இடங்களில் சென்னையில் பல்வேறு இடங்களில் இந்த முகாம்கள் நடத்தப்பட்டுக் கொண்டிருக்கிறது.
மூக்கில் இருக்கு. சூரியன் நியூஸ் கொஞ்சம் இறக்கியா?
அந்த வகையில் ஜூலை மாதத்தில் மட்டும் சென்னையில் நூத்தி ஒன்பது இடங்களில் இந்த முகாம்கள் நடத்தப்படவிருக்கிறது. மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்களை பொறுத்தவரை இந்த பத்தாயிரம் முகாம்களும் நவம்பர் இறுதிக்குள் நடத்தி முடித்திட வேண்டும் என்று அறிவுறுத்தி இருக்கிறார்கள். அந்த வகையில் இந்த மாதம் நூத்தி ஒன்பது முகாம்களும் மீதம் இருக்கிற
அதான் மைக்கை டவுன் பண்றா.
முகாம்களை பொறுத்தவரை முன்னூத்தி ஒரு முகாம்களை பொறுத்தவரை அடுத்தடுத்த மாதங்களில் ஒவ்வொரு மாதத்திற்கும் நூறு என்கின்ற வகையில் இந்த முகாம்கள் நடத்தப்படவிருக்கிறது. இந்த முகாம்களின் வாயிலாக நான் ஏற்கனவே சொன்ன துறைகளின் சார்பில் இன்றைக்கு மனுக்கள் பெறப்பட்டு அதற்கான தீர்வு காணப்படவிருக்கிறது. இன்றைக்கு மதுரவாயல் பகுதி, மதுரவாயல் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட இந்த இடத்தில் நெற்குன்றம் பகுதியில் இந்த முகாம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. காலையிலிருந்தே ஏராளமான பேர் இன்றைக்கு இந்த முகாமில் பயன்பெறுவதற்காக வந்திருக்கிறார்கள். இந்த முகாம்களை பொறுத்தவரை ஒரு வார காலத்திற்கு முன்னாலேயே எங்கே இந்த முகாம் நடைபெறுகிறதோ அந்த முகாம் சுற்றி இருக்கிற பகுதிகளில், குறிப்பாக அந்த வட்டத்தில் தன்னார்வலர்கள் சென்று வீடு வீடாக இந்த இடத்தில் இத்தனை மணிக்கு இந்த முகாம் நடைபெறவிருக்கிறது, என்னென்ன சேவைகள் வழங்கப்படவிருக்கிறது என்கின்ற அந்த தகவலை பொதுமக்களுக்கு அறிவிக்கிறார்கள். மிக சிறப்பான வகையில் பொதுமக்களுக்கு இந்த திட்டமும் போய் சென்றடைந்திருக்கிற காரணத்தினால் இன்றைக்கு இங்கே ஏராளமான பேர், இவ்வளவு சீக்கிரமே ஆயிரக்கணக்கான பேர் இன்றைக்கு வந்து அவளுடைய விண்ணப்பங்களை பூர்த்தி செய்யும் பணியை தந்து கொண்டு செய்து கொண்டிருக்கிறார்கள். கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டத்தை பொறுத்தவரை இன்றைக்கு அதற்கென்றே பத்துக்கும் மேற்பட்ட கவுண்டர்கள் போடப்பட்டிருக்கிறது. மனுக்களை பெறுபவர்கள் பூர்த்தி செய்து தருவதற்கு தன்னார்வலர்கள் ஏராளமான பேர் நியமிக்கப்பட்டிருக்கிறார்கள். மனுக்களை பூர்த்தி செய்வதற்கு இடைத்தரகர்கள் வைத்துக் கொள்ளக்கூடாது என்கின்ற காரணத்தினாலேயே பெருநகர சென்னை மாநகராட்சி நிர்வாகமே இந்த தன்னார்வலர்களின் மூலம் அந்த மனுக்களை பூர்த்தி செய்வதற்கு உதவி செய்து கொண்டிருக்கிறார்கள். அந்த வகையில் அந்த மனுக்களும் இப்பொழுது தரப்பட்டுக் கொண்டிருக்கிறது. பொதுவாகவே இந்த முதலில் நடைபெறுகிற இந்த நூறு இருநூறு முகாம்களில் அதிகமான அளவுக்கு மகளிர் உரிமை தொகைக்காக மனுக்கள் வரும். காரணம், இந்த பகுதியை சேர்ந்தவர் தான் இங்கே மனு தர வேண்டும் என்கின்றது இல்லை. இந்த தொகுதியிலிருந்து எந்த பகுதியிலிருந்து வேண்டுமானாலும் கலைஞர் மகளிர் தொகைக்கான மனுவை தரலாம் என்கின்ற அந்த சூழல் இருக்கின்ற காரணத்தினால் ஏராளமான பேர் இன்றைக்கு இந்த மனுக்களை தந்து கொண்டிருக்கிறார்கள். இன்றைக்கு ஒரே நாளில் சென்னையில் ஆறு இடத்தில் இந்த முகாம்கள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. சென்னை தெற்கை பொறுத்தவரை இரண்டு இடங்களில் நடைபெறுகிறது. ஒன்று இங்கேயும், இன்னொன்று பதினான்காவது மண்டலத்தில் இன்றைக்கு இன்னொரு முகாமும் சென்னை சோழிங்கநல்லூர் தொகுதிக்குட்பட்ட கைலாஷ் கார்டன் ஈஞ்சம்பாக்கம் பகுதியில் ஒரு முகாமும் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது.
இதை வந்து எடப்பாடி பழனிசாமி விமர்சிச்சிருக்காரு. இது வந்து அரசியலாக்கப்படுகிறது, கவர்மெண்டோட ஸ்கீம் யூஸ் பண்றாங்க.
இப்ப நீங்க பாத்தீங்க, பதிமூணு துறைகள், நாற்பத்தி ஆறு சேவைகள், பதிமூணு துறைக்கும் தனித்தனி கவுண்டர். இங்கே அரசியலாக்கப்படுகிறதுனா எது அரசியலாக்கப்பட்டிருக்கிறது? துறைகளின் பெயர் அரசியலா? இல்ல துறை
ஸ்டாலினோட பேரு பேரு ஸ்டாலின்
ஆமா, திட்டத்தோட பெயர் இது பரவாயில்லைங்க.
இந்த எலெக்ஷன் நெருக்கத்துல
அவர்கள் ஆட்சி காலத்தில் உப்புக்கு அம்மா உப்புன்னு பேர் வச்சாங்க, தண்ணிக்கு அம்மா தண்ணின்னு பேர் வச்சாங்க. இல்லைங்க, இல்ல அப்படின்னு வச்சிருந்தாதான் எங்களுக்கு சந்தோஷம் வச்சேன். அம்மா பொதுவான பெயர், உங்க அம்மாவும் ஒண்ணுதான், எங்க அம்மாவும் ஒண்ணுதான். ஆனா அவங்க வச்ச அம்மா வேற. அம்மா உப்புன்னு பேர் வச்சு எத்தனை நாள் அந்த திட்டத்தை நடத்தினாங்க யாருக்கு தெரியும்? அது உங்களுக்கு தெரியுமா? எத்தனை நாள் அந்த திட்டத்தை செயல்படுத்தினாங்கன்னு தெரியுமா? எத்தனை மூட்டை உப்புக்கு அந்த பேர் வச்சாங்கன்னு தெரியுமா? எத்தனை நாள் அந்த திட்டம் செயல்பாட்டில் இருந்ததுன்னு தெரியுமா? வச்சாங்க பேர். அது இது அப்படி இல்லை. பத்தாயிரம் முகாம்கள் நடத்தப்படும், பத்தாயிரம் முகாம்களிலும் இந்த திட்டம் செயல்படுத்தப்படும் சொல்றாங்க. திரு எடப்பாடி பழனிசாமி தேர்தல் பிரச்சாரத்தை பண்ணி நிற்கிறாரு. ஒரு இழிவான பிரச்சாரம். முதல்வரை நேற்றைக்கு கூட ஒருமையில் பேசியிருக்கிறார். ஒரு அதாவது ஒரு தகுதி இல்லாத எதிர்கட்சி தலைவர் என்கின்ற வகையில் ஒருமையில் ஒரு முதல்வரை பேசுவது எதிர்கட்சி தலைவருக்கு அழகான்னு தெரியல. எனவே அவர் குறித்தான இந்த கேள்விக்கெல்லாம் நான் நீண்ட நேரம் பதிலளிக்க விரும்பவில்லை. ஒரு தகுதி உள்ள ஆட்களுக்கு பதில் சொன்னால் சிறப்பாக இருக்கும்.
முதல்வர்
முதலமைச்சரோட ஹெல்த் எப்படி சார் இருக்கு?
இல்ல, ரொம்ப நல்லா இருக்காங்க. அதாவது இப்போ நான் கூட அதிகமா எக்ஸசைஸ் பண்ணுவேன், நிறைய ஸ்ட்ரெஸ் எல்லாம் இருக்கும். நான் எக்ஸசைஸ் பண்ணும்போது எனக்கு கூட ஒரு ஒரு வருஷத்துக்கு முன்னாடி தெரியும் உங்களுக்கு, ஒரு பத்து பதினஞ்சு கிலோமீட்டர் ஓடி முடிச்சுட்டு வந்து நேரா வீட்டுக்கு வந்த உடனே ஒரு இரநூறு முந்நூறு பேர் விசிட்டர்ஸ் இருந்தாங்க. அவங்க எல்லாம் நின்று பார்த்தேன். அப்போ மைல்டா வந்து எனக்கு ஒரு கிட்டினஸ் வந்தது. அதுக்கப்புறம் ஆஸ்பத்திரிக்கு கூட்டு போனாங்க, சரியாகி வந்துட்டோம். அந்த மாதிரி முதல்வரை பொறுத்தவரை இந்த இன்சிடென்ட் நடக்கிறதுக்கு ஒரு நாளுக்கு முன்னாடி கூட அவருடைய அவர் உயிராக மதித்த சகோதரர் மு க முத்து மரணம், ஒரு நாள் முழுக்க அந்த அந்த மரணத்திலேயே நின்றுட்டு வரவங்களை ரிசீவ் பண்ணி அதை அடக்கம் வரைக்கும் இருந்தாங்க. காலையில இருந்து சாப்பிடாம கொள்ளாம இருந்து அந்த மாதிரி பண்ணாங்க. யாரா இருந்தாலுமே இந்த இந்த மாதிரியான ஒரு அது முடிச்சுட்டு அந்த இன்சிடென்ட் நடக்கிற அன்னைக்கு காலையில ஒரு ஒன்றரை கிலோமீட்டர் நடந்ததுக்கு அப்புறம் தான் அவருக்கு ஒரு சிறிய அளவிலான ஒரு கிடினஸ் வந்தது. அதுக்கப்புறம் இப்போ பரிசோதனைகள் பண்ணிட்டு இருக்கிறாங்க. பரிசோதனைகள் வந்து நேற்றுக்கும் நேற்றைய முன்தினமும் பரிசோதனைகள் முடிச்சிருக்காங்க. இன்னைக்கு ஹாஸ்பிட்டல்ல ஸ்டேட்மெண்ட் இல்ல, இன்னைக்கு அது சொல்றாங்க, இப்ப ஆஸ்பத்திரியில சொல்ல போறாங்க.
என்னைக்கு ரிலீஸ், என்னைக்கு டிஸ்சார்ஜ் ஆகுது?
சார், இந்த முகாமில் பதிவு பண்ணுற இடத்துல சர்வர் இருக்குல்ல சார், சர்வர் பயங்கர ஸ்லோவாக இருக்குன்னு கவர்மெண்ட் சர்வர்,
என்னங்க இல்ல, இப்ப அது என்னன்னு பார்க்க சொல்றோம். இப்போ ஆர்டிசி வந்துருக்காங்க, இப்போ அதை அதை சரி பண்ணிடுவாங்க.
ஆனால் ப்ரைவேட் சர்வர்ஸ் போட்டால் கூட நல்லா டேட்டா இருக்கும்.
இப்போ கார்பரேஷன் இதுல ஃபுல் ஸ்விங்ல பண்றாங்க.
ஆ போதும் நானா?
இப்ப மாற்றுத்திறனாளிகள் வந்தா அவங்களையும்
முடிச்சுக்கலாம்.
ஓகே ஓகே
உடனடியா அந்த அவங்களுக்கு எளிமையா உள்ள கூட்டு போறதுக்கு த்ரீ வீலர் வச்சு தன்னார்வலர்கள் உள்ள கூட்டு போறாங்க.
நல்ல கொஸ்டின் தான், இதை ஃபர்ஸ்டே கேட்டிருக்கோம்.
ரொம்ப சிஸ்டமேட்டிக்கா பண்ணிட்டு இருக்காங்க. இந்த சர்வர் ஸ்லோவா இருக்கிறது இமீடியட்டா பாருங்க.
ஓகே
நன்றி நன்றி சார்.
கூடுதலா டெஸ்ட் ஏதாவது எடுக்க வேண்டியது இருக்கா சிஎம்? அது எந்த அளவுக்கு
சரி, நான்
இல்ல இல்ல கலைஞர்
இப்ப எத்தனை பேர்
ஏய் ஆ
மகளிர், அதான் இப்ப கலைஞர் மகளிர் உரிமை தொகைக்கு ஒரு ரெஸ்ட்ரிக்ஷன் இல்ல.
எத்தனை பேர்?
இப்ப இந்த வார்டுல இருக்கிற மகளிர் தான் இங்க வந்து கொடுக்கணும்னு சொன்னா இவ்வளவு கூட்டம் இருக்காது. எந்த பகுதியில இருந்து வேணாலும் வந்து தரலாம் அப்படின்னு சொன்னதால கூட்டம் இருக்கு. இந்த முதல் ஃபர்ஸ்ட் நூறு இருநூறு கேம்ப் முடிஞ்சோன்னா அந்த கூட்டம் கொஞ்சம் குறைய ஆரம்பிக்கும்.
இந்த இடத்துல எக்ஸ்பேண்ட் பண்ண முடியும் இன்னொரு நாள் அந்த மாதிரி.
ஆமா, ஒரு வட்டத்துல ரெண்டு, மொத்தம் நானூறு கேம்ப், இருநூறு வட்டம். இது நூத்தி ஒன்பது இப்ப நடக்குது. அடுத்த மாசம் நூறு நூறு நூறுன்னு நாலு மாசம் இது நடக்கும். நானூறு கேம்ப் நடத்தும் போது இந்த ஃபர்ஸ்ட் பேஸ்ல நூத்தி ஒன்பது, ரெண்டாவது பேஸ்லாம் வரும்போது கூட்டம் குறைய.